மன்னிச்சிருங்கப்பான்னு சொன்னோனையுமே எனக்கு அந்த இடத்துல என் புள்ளை பார்த்துட்டேங்க, சடலமா பார்த்துட்டேங்க. என் வாழ்க்கையில என் புள்ள இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் அந்த இடத்துலயே நெஞ்சு வெடிச்சு செத்துருக்கணும்.
அந்த இறக்கறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு குழந்தை பிறந்ததுன்னு வந்து பார்க்க வந்திருக்கிறான். சந்தோஷமா, அவன் நான் தனியாக வரமாட்டேன், வீட்டுக்காரையும் கூட்டிகிட்டு தான் வருவேன். அவ்வளோ பாசமான பொண்ணு, எல்லாத்துக்கிட்டையும் பாசமாக இருக்கும். மாமா மாமா நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்மளும் நிறையா பார்த்துருக்கோம், எத்தனையோ பொண்ணுங்க இருக்கும். அதாவது ஒரு டிசிப்ளின், அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாது.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை மச்சான் அவ்வளோ உயிரை வச்சிருந்தேன். என் அக்காவோட வளகாப்புக்காக தான் நான் வருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். தாய் மாமங்கிற பாக்கியத்தை கொடுப்பான்னு நினைச்சேன். இப்படி என்ன அனாதையே விட்டு போயிட்டா வாழ்நாள் முழுக்க.
பிள்ளைய நாங்கள் இழந்து போட்டிருக்கிறதுனால எங்களுக்கு உண்டான தண்டனை அவையோ தப்பு பண்ணி வெளியே இருக்கிறாங்கோ, நாங்கள் பறி கொடுத்தவியோ, நாங்கள் மறுவி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் எங்களுக்கு.